பிள்ளைகளுக்கு எந்த தடுமாற்றம் இல்லை. தன்மானமிக்க ஒரு இனமான எழுச்சி படை எழுந்து வருவதை எல்லாரும் பார்க்கிறாங்க, நடுங்கிறாங்க. ஒருத்தனுக்கு தனிச்சு தனிச்சு தேர்தலை சந்திக்க துணிவில்லை. நாய் நரி கூட்டணிக்கு வந்தா கூட சேர்த்துக்கிற தயாரா இருக்கான். ஆமா, ஆடு மாடு பண்ணிக்கலாம் ஓட்டு உரிமை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிறோங்க, அவன் கூட செய்வான். 10 பையனை கூட்டிட்டு நீங்க பார்த்து நம்ம சகாக்கள்கிட்ட கொஞ்சம் பேசி நம்ம கூட வந்துருங்க, நம்ம நீங்க எந்த தொகுதியை கேட்கிறீங்களோ கொடுக்குறோம்னு பண்ணிக்கிட்ட கூட பேசுவான். தலைவன் என்பவன் தன் மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கணும். நம்பணும். நான் என் மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிறேன். அவன் ஹேட் யூனா நான் I love you தான். அவன் ஹேட்னா இது எங்க அண்ணன் கீராஜேந்திரன் எடுத்த ஒருதலை ராகம் இல்ல. இன்னைக்கு ஒருதலை ராகமா இருக்கு, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இது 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 இருதலை ராகமா மாறும். என் மக்கள் எங்களை காதலிக்கிற காலம் வரும். அவன் தேடுவான். ஊழலற்ற ஆட்சி யாரை வச்சு அமைப்ப? லஞ்சமற்ற ஆட்சி யாரை வச்சு அமைப்ப? நிலம் வளம் காக்கப்படணும் யார் உனக்கு? உன் மொழி மீட்கப்படணும் காக்கப்படணும் யார் உனக்கு இருப்பா? தமிழ் தமிழர் என்று பேச ஒருத்தன் நாக்கு இருக்குன்னு சொல்லு இந்த நாட்டுல கிடையாது. இங்க பேசுனாங்கல்ல, என் தம்பி கூட பேசுனா, இந்த மொழி பொறியில கீழப்பழூர் சின்னசாமி சொல்றாங்க, கோடம்பாக்க சிவலிங்க, விருகம்பாக்க அரங்கநாதன், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, ஆசிரியர் வீரப்பன், சிவகங்கை ராஜேந்திரன், இந்த பேர்களையாவது நினைவு சரி எழுதி வச்சு கூட படிக்க விருகம்பாக்க அரங்கநாதன் எழுதி வச்சாவது படிக்க சொல்லு, தெரியாது. எல்லாம் திராவிட அடையாளங்கள். என் அன்பு தம்பி தங்கைகளே, இந்திக்கு எதிரான மொழி பயிற்சி அப்படின்னு சொல்ல முடியாது. இந்தி திணிப்புக்கு எதிரான மொழி புரட்சி. என்னிலும் இளைய என் உடன் பிறந்தார்கள். இந்த கோட்பாட்டை உங்கள் ஆழ்மனதுக்குள் நன்கு உள்வாங்கி பதிவு செய்து வரணும். நாம் உலகின் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, இந்தி உட்பட. நம்முடைய கோட்பாடு இந்தி ஒளி அல்ல, தமிழ் வாழ்க. நான் ஏன் அவங்க அம்மா ஒளியும் சொல்றோம்? அவன் மொழி அழியணும் நான் ஏன் சொல்றேன்? என் மொழி வாழணும், என் மொழியை காக்கணும், அதான் நான் என் கோட்பாடு. என் மொழி சாகாமல் காக்கணும், மீட்கணும், அதான் என் லட்சியம்.
சமஸ்கிருத மொழி கட்டாயம் படிக்கணும். எல்லா பள்ளிக்கூடங்களையும் கல்லூரியிலும் சமஸ்கிருத மொழி கற்பிக்கப்படுது. ஆசிரமங்கள், பெரிய பெரிய மடாலயங்கள், எல்லா இடங்களையும் சமஸ்கிருதம். இந்தியாவில் பல்வேறு மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. மதத்திற்காக மாநிலங்களா, சாதிக்காக மாநிலங்கள் இல்லை. மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள் அப்படிதான் பிரிக்கப்பட்டது. இதே சமஸ்கிருதத்திற்கு பிரிக்கப்பட்ட மாநிலம் எது, எத்தனை? அவர்களே கொடுத்திருப்பது 22,000 சொச்சம் பேர் தான். 670 பேரோ 80 பேரோ தான் சமஸ்கிருதத்தை பேசுறாங்கன்னு கொடுத்திருக்காங்க. சமஸ்கிருதத்திலே கோயிலிலே மந்திரம் சொல்லி வழிகிற குருமார்கள் அவர்களுக்குள்ளே சமஸ்கிருதத்தில் பேசிக்கொள்வதில்லை. உடன் பிறந்தவர்களே, எந்த மாநில மக்களின் பேச்சு மொழி, எந்த மாநில மக்களின் பயன்பாட்டு மொழி, பண்பாட்டு மொழி? ஆனால் என் நிலத்தில் என் இறைகளுக்கு முன்னாடி வழிபாட்டு மொழியாக ஆக்கியவன் யார்? தமிழிலும் வழிபாடு. என்னடா அது கொசுறு, நீங்க காய்கறி வாங்கினா கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கொடுப்போங்கிற மாதிரி தமிழிலும் தமிழில் மட்டும்தான் வழிபாடு. இங்க துன்பப்பட்டு குழப்பிக்கிற கூடாது. என்ன எப்படி சொல்லுது அப்படி? இந்தி ஒழிக கிடையாது இனிமேல், தமிழ் வாழ்க. உலகின் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ்வதற்கு, எங்கள் மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ்வதற்கு. இது எங்கள் கோட்பாடு, எங்கள் தத்துவ நிலைப்பாடு. எம்மொழியும் கற்போம். விரும்பினார், தேவையானார் பிரெஞ்சு, டச், ஜெர்மன் எது வேணாலும் கற்போம், ஸ்பானிஷ் எது வேணாலும் கற்போம், ஹிந்தி தேவை. போற எங்க அண்ணனுக்கு பாதுகாப்பு கூட நிக்கணும், வந்து நிக்கிறான். இப்ப அவன்கிட்ட ஹிந்தி பேசுவான், நல்லா பேசுவான், ஹிந்தி எழுதுவான், ஹிந்தி படிப்பான். இங்கே படித்து விட்டு ஹிந்தி தெரிந்து கொண்டு ராணுவத்துக்கு போனானா, இல்ல அங்கே போய் கத்துக்கிட்டானா? தேவை பிரெஞ்சு படிச்சுக்கிட்டேன். இங்க இப்ப பிரெஞ்சு பாடமா இருக்கு சில பள்ளிகள்ல படிச்சுக்கிறாங்க நம்ம பிள்ளைங்க, சரி. ஆனால் பல லட்சக்கணக்கான மக்கள், நம் மக்கள், ஈழத்தமிழ் மக்கள், மற்ற உறவுகள்லாம் போய் அங்க வாழ்றாங்களே, பிரெஞ்சு கத்துக்கிட்டு தான் ஏதிலிகளா போனாங்களே? இல்லை, அங்கு போனார்கள், கற்றுக்கொண்டார்கள். இங்கேயே விளம்பரம் எப்படி செய்யப்படுது? 6 மாசத்தில் அழகாக ஆங்கிலம் பேச கற்றுத்தரப்படும். ஏண்டா 6 மாசத்துல அந்நிய மொழி ஆங்கிலத்தை அழகாக சரளமாக பேச கற்றுக்கொள்ள முடிகிற உன்னால் அன்னை தமிழ் மொழி, உன் தாய்மொழியை பேச முடியாதா, எழுத முடியாதா, படிக்க முடியாதா? சொல்லு.
எப்படி பேசுவான் அவனை அறிமுகப்படுத்தும் போது? சீமான் நல்ல தமிழ் பற்றாளர், நமக்கு தான் புற்றுநோய் வந்த மாதிரி அறிமுகப்படுத்துவான். ஏய், என்னைய தமிழ் பற்றாளருங்கிற, தமிழனுக்கு என்னைய தமிழ் பற்று? தமிழ் உணர்வாளன் வேற, தமிழன் வேற. அதுக்கப்புறம் சொல்லக்கூடாது. அப்படி சட்டம் போட புரிய. தாயே தமிழே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இனிமே போட்டு ஆக்கப்பூர்வமா வேலைக்கு வா. இங்க சொன்னால நம்பிக்கை மேலாம் குறிப்பிடல, விமர்சன அரசியலை தூக்கி வீசு. விமர்சிக்கிறத பத்தி நீ எங்க கவலைப்படுற? தெருவில் நீ போகும்போது குலைக்கிற நாயை பத்தி ஏன்டா கவலைப்படுற? அது எல்லையை தெரு வரைக்கும் தான், அந்த தெரு வரைக்கும் தான் குலைக்கும். தேச விடுதலைக்கு நிக்கிறவன் தெரு நாய்க்கு பயந்தேன்னா உருப்படு மேடம். அது அங்கிருந்து கட்டிக்கிட்டு இந்த தெருக்கு தெரு.
ஆமாங்க சார், மணி 6:30 ஆச்சுங்க.
ஏ கல்லடி தெரியும் ஒரு நாயை இப்படியே ஓடி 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 போய் மூணாவது நின்று நீ எங்க நிக்கிறான்னு தெரியாது. அன்னைக்கு கத்த சாத்திக்கிட்டே இருக்கும். ஓ ஓ கத்தம். இப்ப அண்ணனை பேசுறான் பாரு, நேருக்கு நேருக்கு நின்னா தர்க்கம் ஜெயிப்பானா? இந்தியாவில ஒருத்தனை காட்டான், ஒருத்தனை காட்டான். எது குறித்து? எது குறித்து? ஊழல் குறித்து, லஞ்சம் குறித்து, ஆட்சி குறித்து, நிர்வாகம் குறித்து, மருத்துவம் குறித்து, கல்வி குறித்து, பொருளாதாரம் குறித்து, வேளாண் குறித்து, இலக்கிய போட்டு பேசுறான். ஆனா பேச முடியாது. அதுக்காக இங்க இந்த திருநாய் ஓடி அங்க மூணாவது உழைக்கும் அங்கே இருந்து அவரை பற்றி தெரியாதா? அவருக்கு இத்தனாயிரம் கோடி சொத்து, அவருக்கு இப்படி எங்கே நின்று எங்கே இருந்து கத்துவான். வாடா வாடா, இங்க வாடா, இங்க வாடா அப்படின்னா என் பங்காளி வடிவேல் இருக்காரு அவர் மாதிரி, ஏ வாடா, அந்த தெரு வாடா, அந்த தெரு வாடா, ஏ இங்க வாடா, ஏ இங்க வாடா அப்படின்னு திடீர்னு வந்து ஒரு நாள் நெஞ்சுக்கு நேரம் நிக்க போறேன், பாத்துக்கிட்டே இருக்கு. கவலையே வேணாம், தூக்கி தூக்கி வீசணும் போடாங்க. சும்மா அவர் அப்படி பேசிட்டாரு, இவர் இப்படி பேசிட்டாரு. ஏன் சார் விடு, வேலையை பாரு. ஒவ்வொரு நொடியும் உனக்கானது, ஒவ்வொரு நொடி சிந்தனையும் உன் இனத்தின் மேம்பாட்டிற்கு விடுதலைக்கானது. உன் எழுத்து, பேச்சு, மூச்சு எல்லாம் உன் மண்ணின் மக்களின் வளர்ச்சிக்கு மேம்பாட்டுக்கானதாகணும். சும்மா வீணடிக்க கூடாது, வீணடிக்க கூடாது. ஆக்கப்பூர்வமான வேலைக்கு வா. ஒழிகன்னு எதையும் சொல்லாத. நீ ஏன், நீ உனக்கு என்ன பிரச்சனை? ஜெய் ஸ்ரீராம் ஆயிடுச்சு போட்டோம். நீ வெற்றி வெற்றி வீர ராவணா முழக்கத்தை போட்டு போ, போடா.
நீ ஏன் தம்பி அடுத்தவன் தட்டை எட்டி பாக்குற? உன் தட்டுல என்ன இருக்கோ அதை ருசி ரசிச்சு சாப்பிட பாரு. நீ அதுதான் உருப்படி, அதான் யதார்த்தம், அதான் ஆக்கப்பூர்வமானது. நேர்மறை சிந்தனைகளை கொண்டு நில்லுங்கள், அது ஆகப்பெரும் ஆற்றலை உங்களுக்கு பெற்றுத் தருங்கிறான். நீ ஏன்டா அடுத்த அம்மா சாகணும்னு வேண்டிக்கிற? உங்க அம்மா வாழணும்னு வேண்டா. நீ ஏன்டா அவன் ஒழியணும்னு நினைக்கிற? நீ வாழணும்னு போராடுறான். போரில் எப்படியும் எதிரி தோற்க வேண்டும் என்று எண்ணாதே, நான் எப்படியும் வெல்ல வேண்டும் என்ற உறுதியோடு போராடு. அதான் நான் போராட்டம், அதான் போராட்டம். எனக்கு வேலை இந்திய ஒழிக்கிறது இல்ல, சமஸ்கிருதத்தை ஒழிக்கிறது இல்ல, என் தாய்மொழி தமிழை வளர்ப்பது, வாழ வைப்பது. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. மொழி ஞாயிறு தேவனைய பாவான அதை வேலை பாரு, நீ அதை பாரு. ஆக்கப்பூர்வமாவா. திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் எழுக, வளர்க, வெல்க.